திரு ஸ்ரீகாந்த், பாஜகவுடைய பிரச்சாரம் தேர்தல் முதல் கட்ட தேர்தல் தொடங்கியப்போ ஒன்றாக இருந்துச்சு, ரெண்டாம் கட்டத்தில் ஒன்றாக இருந்துச்சு, மூன்றாம் கட்டத்தில் வெவ்வேறு, இப்போ ஐந்தாவது கட்டத்தில் நெருங்கி இருக்கிற சூழலில் பாஜகவுடைய பிரச்சாரம் என்பது ஒரு பயத்தையும், இந்தியா காங்கிரஸே எங்களுக்கு முன்னாடி எதிர்க்கட்சிகளே இல்லைன்னு சொல்ல நிலை மாறி, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இப்படி நடந்துவிடும், ராகுல் பிரதமராக வருவதற்கு வாய்ப்பில்லை, 5 பிரதமர்கள் வருவார்கள் என்றெல்லாம் பாஜக இன்றைக்கு பேசுவது தோல்வியை உணரத் தொடங்கி பதற்றத்தின் வெளிப்பாடா?
அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்த கேள்வியிலேயே நிறைய முரண் இருக்கிறதா நான் நினைக்கிறேன். என்னென்னா, பாஜகவுக்கு தோல்விங்கிற ஒரு சித்தாந்தம் வரக்கூடிய சூழலே இல்லை. என்னன்னு கேட்டால், நீங்கள் ரொம்ப நல்லா தேர்தலை நேரடியாக நான் வந்து இதுக்கு பதில் சொல்லணும்னா, 2014ஆம் ஆண்டு தேர்தலில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸும் பாஜகவும் கிட்டத்தட்ட 300 சில்லறை தொகுதிகளில் நேரடியாக மோதினோம். அதில் 200க்கு மேற்பட்ட தொகுதிகளில் வந்து 50% அதிகமான வாக்குகள் பெற்று தான் நாங்கள் ஜெயித்தோம். ஜெயிக்கும்போது 2019 பார்த்தீங்கன்னா இந்த 50%ங்கிறது 60% நாங்கள் வெற்றி பெற்ற எண்ணிக்கை வந்து 300க்கு மேலே அதிகரித்து போச்சு. எதுக்காக இதை சொல்ல வரேன்னு கேட்டால், ஒரு 5 ஆண்டு கால ஆட்சிக்கு அப்புறம் எல்லாருமே பொதுவாக சொல்லுவாங்க, அந்த ஆட்சிக்கு வந்து ஒரு பின்னடைவு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு அது கூட இல்லை, கூடுதலாக தான் அதிகரித்தது வாக்கு. அதுக்கு அடுத்த 5 ஆண்டு காலகட்டத்தில் இன்னும் மிகச் சிறப்பாக ஆட்சி செஞ்சுருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, 2014 மோடி அவர்களுடைய நோக்கம், விஷன் எப்படி இருந்ததுன்னா, நாட்டை நல்லபடியாக நடத்திட்டு போகணுங்கிறதுல மட்டும்தான் இருந்த கருத்தாக இருந்தாரே தவிர கட்சியை பலப்படுத்துறதுக்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. ஆனால் இந்த 19ஆம் தேர்தலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எங்கள் கட்சி வந்து ரொம்ப ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் மிகவும் அதிகமாக பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது நலத்திட்டங்களும் மேம்பட்டிருக்கிறது, கட்சியும் பலப்பட்டிருக்கிறதுங்கிறப்ப 50-60 ஆன மாதிரி இனிமேல் 60-70 தான் ஆகும் பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் நான் சொல்கிறேன். எங்களுடைய வாக்கு சதவீதம் அதிகரிக்கத்தான் போகுது வாங்குகிற வாக்குகளில்.
கட்சியை பலப்படுத்திருக்கதா சொல்கிறீங்க. ஆனால் இன்னொரு புள்ளி விவரம் என்ன சொல்கிறதுன்னா, இப்போ 400க்கும் மேற்பட்ட பாஜக வேட்பாளர் இருக்காங்கல்ல, அதில் 4ல் ஒருத்தர் வந்து பிற கட்சிகளிலிருந்து வந்தவர், அதுவும் இந்த 5 ஆண்டு காலத்திற்குள் வந்தவர்கள் 90 பேருங்கிறாங்க.
இது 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 வந்து நம்ம அரசியல், இந்திய அரசியல் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் கட்சிக்குள்ளே வரும்போது நாங்கள் என்ன செய்யறது, அவங்க வந்து வரவங்களை வேண்டான்னு நம்ம சொல்ல போகிறதே கிடையாது.
அப்போ பாஜகவில் ஆளே இல்லையா?
யார் வந்தாலும் அவங்களுடைய ரிஷி மூலம் நதி மூலம் ஆராய்ந்து கொண்டிருக்க முடியாது. எங்களுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் ஒரு மிஸ்கால் நம்பர் கொடுத்து எங்கள் கட்சியில் இணைஞ்சிக்க முடியும். அதனால் இணைந்த பிறகு, அதாவது நம்ம கட்சிக்கு வர்றவங்க எந்த கட்சியிலேருந்து வந்தாங்க அவங்களுக்கு தான் சீட் கொடுத்தோங்கிறது இல்லை, எங்கள் கட்சிக்காரங்களுக்கு தானே சீட் கொடுத்துருக்கோம். அதில் அப்படித்தான் அதை நம்ம நோக்கணுமே தவிர அதில் பெரிய தவறு இருக்கிறதா தவிர இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம இதுக்கு தெளிவான ஒரு விளக்கம் நான் சொல்லணும்னு கேட்டால், எந்த செந்தில் பாலாஜி அவர்கள் மேலே இடி நடவடிக்கை எடுக்கணும், அரெஸ்ட் பண்ணணும்னு நம்ம முதல்வர் அவர்கள் கரூரில் முழக்கமிட்டாரோ, அவரே கட்சியில் சேர்த்துட்டு அவர்கையிலே முக்கியமான துறைகள் கொடுத்து அவரே அமைச்சராக்கி இன்னைக்கு அவரே காப்பாற்றுறதுக்கு அவரே கஷ்டப்படுறார் இல்லையா?
தமிழ்நாடு உட்பட நிறைய அது அந்த பட்டியலில் வருது.
இந்த மாதிரியான முரண்பாடுகள் பாஜகவில் இல்லை. அதாவது வெளி கட்சியிலேருந்து வர்றவங்களை வந்து கண்டிப்பாக எந்த கட்சியும் வராதிங்கன்னு சொல்ல போகிறதில்ல, வரவேற்கத்தான் போகிறாங்க.
அசாம் ஹிமந்த பிஸ்வாஸ் அவர் மேலே குற்றம் சாட்டினது பாஜக தானே, மீண்டும் முதலமைச்சராக்கிறது யாருன்னு
அதுதான் நான் சொல்கிறேனே, இந்த மாதிரியான தண்டனை விதிக்கப்பட்டாரா? கோர்ட் நடவடிக்கை மூலம் செந்தில் பாலாஜி கொடுக்கப்பட்டது மாதிரி அவருக்கு தண்டனை கொடுக்கப்பட்டதா?
இப்பயும் விசாரணையில் தான் இருக்கு.
விசாரணை இருக்கிறது, விசாரணை கண்டிப்பாக நடக்கட்டும்.
இப்போ தண்டிக்கப்படலை இல்லையே, தீர்ப்பளிக்கப்படலை இல்லை.
தீர்ப்பு வரட்டும், தீர்ப்பு வரட்டும், தீர்ப்பு வர்றது அதில் எந்த தடையும் ஏற்பட போவதில்லை. சட்டத்தின் கடமையை செய்கிறதுல யாரும் தடை ஏற்பட போகிறதில்லை.
சரி, நம்ம தலைப்புக்குள்ளே வந்துடுவோம்.
தலைப்புக்கு வந்துடுவோம். அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் உங்கள் கேள்விக்கான பதில் வந்து காங்கிரஸோட இந்தி கூட்டணி அலையன்ஸ் எப்படி இருக்குன்னு கேட்டால் முரண்பாடுகளின் மொத்த உருவமாகத்தான் இருக்கிறது. அதனால் அவங்களுக்குள்ள வந்து ஒரு கொள்கை உடன்பாடோ, நீங்கள் சொன்ன அந்த காமன் கன்சென்சஸ் அப்படிங்கிற ஆரம்பத்தில் ஷியாமண்ணா சொன்னாங்க ஆரம்பத்தில், அந்த மாதிரியான ஒரு காமன் கன்சென்சஸோ இல்லை. ஒரே விஷயம் அவங்கள்ட்ட இருக்கிறது, மோடி எதிர்க்கணும், அவ்வளோதான். அதனால் அவங்களுக்குள்ள வந்து ஏகப்பட்ட முரண்பாடுகள். எந்த ஆனி ராஜா அவர்கள் வயநாட்டில் வந்து இவர் எம்பியாக தகுதி இல்லைனாங்களோ அவங்களே ரேபரலிக்கு வந்து இன்றைக்கி 2 நாள் முன்னாடி கேன்வாஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க. அதனால் இது முரண்பாடுகளின் மொத்த உருவமாகத்தான் இருக்கிறது. ரெண்டாவது பயம். நீங்கள் பயம் எங்களுக்கு இல்லை, காங்கிரஸ்க்கு இருக்குது. எதுக்காக சொல்கிறேன்னா, வயநாட்டில் போட்டி போட்டப்ப அவர் சொல்லவே இல்லை, நான் இன்னொரு தொகுதியிலையும் நிற்க போகிறேன் அப்படின்னு வயநாட்டு மக்களுக்கு சொல்லவே இல்லை. ஆனால் வயநாடு மக்கள் வயநாட்டில் தான் தோக்க போகிறோங்கிற தகவல் வந்த பிறகு, உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இல்லைன்ற தகவல் வந்த பிறகு இவர் என்ன செய்கிறாரு,
2014 பிரதமர் நரேந்திர மோடி 2 தொகுதியிலான போட்டியிட்டார்.
2 தொகுதியில் போட்டிடுறார். அவர் முன்னாடியே சொல்லிட்டார், நான் 2 தொகுதியில் போட்டிடுறேன்னு அறிவிப்பு வந்துருச்சுங்க. இந்த மாதிரி ரகசியமாக போகலை. அப்படியும் போகிறவர் என்ன செய்யணும், இந்த அளவு வெற்றி தான் பெறப்போகிறோங்கிற ஒரு இருமாப்பில் அவங்க இருக்கிறவங்க என்ன செய்யணும், அது 11 முறை வெற்றி பெற்று அமேதியில் நிற்கலாம் இல்லையா? அங்கே ஸ்மிருதி விருப்பம் தான்.
அது அவங்க விருப்புரிமை தானே.
ஆனால் உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மெல்லாம் உண்மை ஆராயத்தானே நீங்கள் நானும் பேசிகிட்டு இருக்கோம். ஸ்மிருதி இராணி கிட்ட கண்டிப்பாக தோற்று விடுவார் என்று அவருக்கு தெரிந்ததுனால தான் இன்றைக்கி ரேபரலிக்கு போயிருக்கார். அங்கேயும் தோல்வி அடைய போறார், அது வேற செய்தி. அதனால் நான் எதுக்காக இதை அவங்களுக்கு சொல்ல வரேன்னா, முதல் விஷயம் அவங்க கூட்டணி உறுதி இல்லைங்கிறது. அவங்க அவரை பிரதமர் வேட்பாளராக முன்மொழியக்கூடியவராக இருக்கக்கூடிய ராகுலை எதிர்த்து அவங்க கூட்டணியே வேட்பாளர் ஏன் நிறுத்துறாங்க? ஆனி அம்மாவை ஏன் நிறுத்தணும்? நிறுத்த வேண்டிய அவசியம் இல்லையே. ஸோ அவங்களே அங்கே ஆதரவு இல்லை.
ஓ, அந்த ஒரு முரண்பட்ட கூட்டணியாக இருக்க யார் பிரதமர் என்பதும் ஒரு நிச்சயமில்லாத நிலை இருக்குங்கிறீங்க.
இன்னொன்று, அவங்களோட துணிச்சல், இந்த அளவு வெற்றிக்கான துணிச்சல் இருந்தால் அவங்க நிற்க வேண்டிய இடம் ரேபரலியோ மற்ற அமேத்தியோ கிடையாது, வாரணாசியில் போய் நின்றுக்கணும், நீயா நானா பார்க்கலான்னு. அதனால் எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, அவங்களுக்கு வெற்றி இல்லை, தோல்வி பயம் காங்கிரஸை விரட்டி கொண்டே இருக்கிறது.
சரி, பேசலாம் தொடர்ந்து.
இன்றைக்கு அவங்க வந்து ஒரு பெரிய தேசிய கட்சியாக இருந்த கட்சி, பெரிய தேசிய கட்சியாக இருந்தது, இன்றைக்கு சுருங்கி ஒரு மாநில கட்சியாக சுருங்கி விட்டது.
சரி, தொடர்ந்து பேசலாம் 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 பேசலாம், நேரம் இருக்கு, பேசலாம்.
உங்க ஒரு கேள்வியில் ஒரே ஒரு பதில், ஒரு நிமிடம் எடுத்துக்கிறேன், ஒரே நிமிடம்.
ம்,
நீங்கள் சொன்னதில் ஒன்று சொன்னீங்க, எங்களுடைய ஆரம்பத்தில் தொடக்க கால பேச்சுக்கும் நான்காம் கட்ட பேச்சுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குன்னு. கண்டிப்பாக இடம் பொருள் ஏவலுக்கு ஏற்ப ஒவ்வொரு மாநிலத்துக்கான பிரச்சனைகளை முன்னெடுத்து பேச வேண்டும். பிரதமர் பேசும் ஒவ்வொரு உரையிலும் தமிழ்நாட்டில் பேசும்போது அவர் பேசிய பேச்சுக்கும் கண்டிப்பாக ராஜஸ்தான்லேயோ குஜராத்லேயோ இப்போ மற்ற இடங்களில் பேசுகிறது
அதுக்கெல்லாம் ஒரு விமர்சனம் முன்வைக்கிறாங்க. இப்போ தென்னிந்தியர்கள் உத்தரப்பிரதேச மாநிலத்தவரை அவமதிக்கிறார்கள் என்கிற பேச்சு வந்து இப்போ நான் தென் மாநிலங்களில் தேர்தல் முடிஞ்சிட்டு அதனால் வந்து தென் மாநிலம் வட மாநிலம் என்று பிரிவினையை ஏற்படுத்துகின்ற வகையில் பிரதமரே பேசலாமான்னு கேட்குறாங்க.
கண்டிப்பாக பிரிவினையை ஏற்படுத்துறது பாஜகவுக்கு அந்த யாருமே சொல்லவே முடியாது. ஏன்னா அவர் இனத்தாலேயோ மொழியாலேயோ மதத்தாலேயோ நாங்கள் யாரையும் பார்க்கல. ஒட்டுமொத்தம் ஒரே நாடு, ஒரே தேசம், ஒரே மக்கள், எல்லாரும் இந்திய மக்கள்ங்கிற பார்க்குற பார்வை தான் எங்கள் அடிப்படை கொள்கையே. அதுலேருந்து நாங்கள் முரண்பட வேண்டிய அவசியம் வேறு ஒன்றும் இல்லை. மதிப்புக்குரிய கோபண்ணா அண்ணாவும் பேசினாங்க, இப்போ சகோதரியும் பேசுகிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து அமெரிக்காலேருந்து வராங்க. அமெரிக்காவை பார், லண்டனை பாருன்னு அந்த காலத்தில் அண்ணா பேசினாங்க, மற்றவங்க பேசினாங்க,
இருங்க
இல்லைன்னா இல்ல
இப்படியே தான் பேசுகிறாங்களே
இருங்க.
இது நாள் வரைக்கும் அவர் தானே சொல்லிட்டு இருந்தார்,
தவிர இருங்கம்மா. அதனால அவங்களுக்கு பேசுறதுக்கு இந்தியாவில் ஒன்றுமே இல்லை. என்னன்னா அமெரிக்கால தேர்தல் நடக்குது,
பிரதமர் தானே சொல்லிட்டு இருந்தார்.
நிறைய சொல்லியிருக்காங்களே.
இந்தியாவில் தேர்தல் நடக்குது.
சரி
இந்தியாவில் தேர்தல் நடக்கிறப்ப இந்திய மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு பார்க்கணும். அதை விட்டுட்டு அமெரிக்காவில் ரெயின் ஷவர் வருது, இங்கே வந்து அந்த ஷவர் வருதுங்கிறதுலாம் அர்த்தமில்லாத வாதங்கள்.
ட்ரம்ப்பை கூட்டிட்டு வந்து
இந்திய மக்கள் முடிவு செய்து விட்டார்கள், யார் பிரதமர் என்பது முடிவு
2 லட்சம் மக்களை வைத்து ஒரு ஷோ நடத்தினது யாரு?
சரி.
செய்யப்பட்டு விட்டது. நல்லபடியா நீங்க பாத்தீங்கன்னா இவர் ஏன் வரல, அவர் ஏன் வரலங்கிறீங்களே.
பிரதமர் முடிவு பண்ணிட்டாங்கன்னா ஏன் ராகுலை இழுக்கிறீங்க நீங்க போட்டிக்கு?
முக்கியமா என்னது
பிரதமர் முடிவாயிட்டுன்னு சொன்னா நீங்க ஏன் ராகுல் பிரதமர் ஆவாரு, ஆனா இப்படி ஆயிரணும் அப்படிலாம்?
இல்ல அது எதுக்கு சொல்றேன்னா, இப்படி ஒரு ஆபத்து உங்களுக்கு தேவையா, இந்த தலையெழுத்து தேவையான்னு புரிய வைக்கணும். அதாவது பிள்ளைகளுக்கு சொல்ல வைக்கிறப்ப ஒரு உதாரணங்கள் கொடுப்பாங்களே, ஒரு வலிமையான எதிரியா நாங்கள் வச்சுட்டு இருக்கோம், ஒரு வலிமை குன்றிய ஒரு எதிரி வச்சுக்கிட்டா தானே எங்களுக்கு வேலை ஈஸியாகும். நல்லா யோசிச்சு பாருங்க. அண்ணன் கூட கும்மிடி புண்ணி தாண்டின்னு ஆரம்பிச்சார், சொல்லுவாருன்னு நினைச்சேன், அது சொல்லலை. அவங்க சகோதரி அழகா சொன்னாங்க, ஒரு 3 கோடி அணில்னு ஆரம்பிச்சாங்க. ஆனால் மறந்து போய் அவங்க திமுக கொள்கை பரப்பு செயலாளர் இருக்கிறதுனால திமுகவோட கொள்கைகளை சொல்லிட்டாங்க. ஊழல் மூட்டை, நாங்கள் திமுகவோட பெரிய ஊழல் மூட்டை யாருமே கிடையாது. அதே மாதிரி பெண்களுக்கு எதிரான குற்றங்கிறாங்க. இங்கே நடக்கிறது மாதிரி இன்னைக்கு அவன் கஞ்சா அடிச்சிட்டும் தண்ணி அடிச்சிட்டும் மது போதையிலையும் நடக்கிற பெண்களுக்கு எதிரான குற்றம் மாதிரி இந்த ஆட்சி மாதிரி அவலம் எங்கேயுமே நடக்கல. மக்கள் விரோத ஆட்சிங்கிறாங்க. இது எல்லாமே திமுகவுக்கு பொருந்துற அத்தனை விஷயங்களையும் அவங்க இன்னைக்கு தான் அம்பலப்படுத்தியிருக்காங்க தன் வாயால். எதுக்காக இதை உங்களுக்கு சொல்ல வரேன் என்றால், இன்றைக்கு ஸ்டாலின் அவர்களை நீங்க நிதிஷை சொல்றீங்க, யாராவது கூப்பிட்டாங்களா? எல்லா கட்சி தலைவரும் எல்லா ஊருக்கும் போறாங்க. ஏதாவது ஒரு திமுக தலைவரை கூப்பிட்டாங்க எங்களுக்காக வாங்க? இந்தி கூட்டணியில் என்ன இருக்கு ஒற்றுமை? கூப்பிட வேண்டியதுதான் ஸ்டாலின் அவர்களையும் உதயநிதி அவர்களும்.
வட வராதுன்னு சொல்றாங்க, கேரளால வராதுன்னு
சரி
வராதங்கிறாங்க, வந்துடாது இந்த பக்கம் போச்சு, எங்க கிடைக்கிற 40 சீட்டு எங்களுக்கு கிடைக்காம போயிரும் பதறாங்க அவங்க.
சொல்றாங்க. ஐயா வந்தா எங்களுக்கு ஓட்டு போயிரும் சொல்றாங்க.
அதனால அந்த அளவுல தான் திமுக இருக்கு இன்றைக்கு.
சரி
இவங்களுடைய சிறுபான்மை இனத்திற்கான மதவாதம், வகுப்புவாதம், பிரிவினைவாதம் இது எல்லாமே தமிழ்நாட்டில் மட்டும்தான் இத்தனை நாள் எடுபட்டுச்சு, இனிமே எடுபடாது. மக்கள் விழித்துக் கொண்டார்கள். இல்லை, முக்கியமான ஒரு கருத்து சொன்ன கோவல்கர் பற்றி ஒன்று சொன்னாங்க, திருக்குறளை வந்து அவர் மதிக்கல, அவமானப்படுத்தி விட்டாருன்னு. பெரியாரை விடவா? அது தங்கத்தட்டில் வைத்த மலம் என்கிறார்களே, அவரைத்தானே கொண்டாடுறாங்க.
சரி, அதற்கான விளக்கத்தெல்லாம் முன்னாடியே
ஐயா
பட்டியல்
கொடுத்துட்டாங்க, நிறையா அதை பேசிட்டாங்க.
அத சொல்லவா?
இனத்தவருக்கு நீங்க வந்து இடஒதுக்கீடு கொடுக்குறோன்னா அவன் தகுதிக்கு தேவையில்லாம கொடுக்குறேன்னாரு, அவரைத்தானே அவங்க கொண்டாடுறாங்க.
இன்றைக்கு வந்துடுவோம் நம்ம. இல்லை இல்லை, இப்போ அவங்க கோல்வால்கர் சொன்ன 7 விஷயங்களை சொன்னாங்கல்ல, திருக்குறளை பற்றி சொன்னாங்கல்ல, சொன்னாரு சொல்லலை, தவறான கருத்து அப்படின்னா சரி.
இப்ப பெரியார் அவங்க என்னைக்கு விலக்கிக்கிறோம்னு சொல்றாங்களோ அன்னைக்கு வந்து இந்த கேள்வி கேட்க சொல்லுங்க. முரண்பாடு, அதாவது பெரியாரை வெளியில வச்சிருக்க இல்ல.
நீங்கள் இன்னொன்று திருப்பி பெரியார் இழுக்கிறீங்களே.